அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. இருபது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி மாதத்தின் நான்காம் நாள் சனிக்கிழமை வாராகி தேவி வழிபாடு செய்யும் முறை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். இன்று வழிபட வேண்டிய நேரம் காலை பிரம்ம முகூர்த்த நேரம், அதன் பின் காலை ஆறு டு ஏழு, அதன் பின் காலை ஏழு நாற்பத்தஞ்சிலிருந்து எட்டு நாற்பத்தஞ்சுக்குள்ள, அதன் பின் மாலை நான்கு நாற்பத்தஞ்சிலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்துக்குள், அதன் பின் மாலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பதுக்குள்ள, அதன் பின் இரவு எட்டு மணி இருபது நிமிடத்திலிருந்து ஒன்பது நாற்பதுக்குள்ள. இப்ப நான் சொன்ன நேரத்துல எந்த நேரம் உங்களுக்கு சாத்தியமோ அந்த நேரத்துல வாராகி தேவிக்கு செம்பருத்தி மலர் சூட்டி நெய் தீபம் ஏற்றி பானகத்தையும் முக்கணிகளையும் பிரசாதமாக வைத்து அதனுடன் தேன் வைத்து நீங்கள் வழிபாடு செய்யுங்க. வழிபடும் போது நீங்க வந்து விளக்கு வைக்கிறீங்க இல்லையா, அந்த தட்டுல ஒரு கை அளவுக்கு பச்சரிசி வச்சு அந்த பச்சரிசி மேல உளுந்து கொஞ்சமா கருப்பு உளுந்து, தோல் உளுந்துன்னு சொல்றோம் இல்லையா, அந்த உளுந்த அதன் மேல் பரப்பி அதன் மேல அகல் விளக்கு வச்சு நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி தீபம் ஏத்துங்க. தீபம் வந்து கிழக்கு அல்லது வடக்கு திசையை நோக்கி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இன்றைய நாள்ல நீங்க வாராகி தேவியை மனதார நினைத்து ஓம் ஸ்ரீம் அஷ்டவாராகியே நமோ நமக எனும் மந்திரத்தை கையில உளுந்தம் பருப்பை வச்சுக்கிட்டு சொல்லுங்க. சொல்லி முடிச்சுட்டு அந்த உளுந்தம் பருப்பை ஒரு சிறிய மூட்டையாக கட்டி உங்க தலையணை கடியில வச்சுட்டு மறுநாள் காலையில எழுந்ததும் அதை பறவைகளுக்கு உணவாக போட்டுருங்க. ஆடி மாதத்து நான்காம் நாள் வழிபாட தவறாம நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. இப்ப நான் சொன்ன பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் இருபத்தி ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பஞ்சமியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.